அதிமுக பொதுச் செயலாளரின் பரப்புரைக்கு சென்று திரும்பிய பொழுது நிகழ்ந்த வாகன விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கீழ்மயிலம்பட்டியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரை கூட்டத்திலிருந்து திரும்பும் பொழுது நிகழ்ந்த டெம்போ விபத்தில் தங்கராஜ் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது குடும்பத்திற்கு அதிமுக சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை நேரில் சென்று உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகையை வழங்கி ஆறுதல் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சிங்காரப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் கலந்திரா கிராமத்திலிருந்து மேல்மலையனூர் கோயிலுக்கு இருபத்தி இரண்டு பேர் சென்ற வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பதினோரு பேர் பலத்த காயங்களோடு மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். படுகாயமடைந்த எட்டு பேர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.